நம்ம கடை பேர் நந்து ரெடிமேட்ஸ் கம்பம். எங்கள் கடை கம்பத்தில் இருக்குது. நம்ம கடை டாப் கலெக்ஷன் தான் நான் இங்கே போட்டுட்ருக்கேன். இது ஒரு ஆஷ் இது பிளாக் கலர் டாப். இது வந்து நல்லா டார்க் ப்ளூ கலர், இங்க் ப்ளூலேயே டார்க்கு, ஜமிக்கி ஒர்க்கெல்லாம் வச்சுருக்கோம். XXL open top. இது ஒரு ரெட் கலர் டாப்பு, ரெண்டு சைடும் ஹேங்கிங் வச்சுருக்கோம். அப்புறம் நெக்குக்கெல்லாம் செமி மிரர் ஒர்க் வரும். இது ஒரு அம்பர்லா டாப். நம்ம கடையில் தீபாவளிக்கு முன்னாடி ஆஃபர் போட்டிருக்கேன். இது வந்து நல்ல ஒரு black colour printed white gold printed umbrella top. இது ஒரு பிஸ்தா க்ரீனு, செமி மிரர் ஒர்க்கு தான், XL open top. இது வந்து மஞ்சள் வித்து my blue. இதில் வந்து உட்டனில் ரிங்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு கோட் டைப் டாப்பு. சைடுல எல்லாம் அழகாக கொஞ்சம்லாம் வச்சுருப்பாங்க, த்ரெட்லேயே வரும். சூப்பரான டாப்பு. 4XL umbrella. இது ஒரு அம்பர்லா டாப்பு தான். Sky blue my blue combination, 4XL top. இதுவுமே 4XL top தான். 4XLல தான் நிறையா கலெக்ஷன் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து 250 ரூபா தான். இப்போ தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்கேன். தீபாவளி புது கலெக்ஷன்னா இன்னும் நிறையா வரும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளாக் வித்து பிளாக் கலர் தான், ஒயிட்டும் gold printed, XXL open top.